Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்றைக்கி வந்து சண்டே. நான் வந்து மார்னிங்லேருந்து வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு நோ கேட்ரிங், நோ குக்கிங், ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். ஏன் என்ன ரீசன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் அம்மா தான் வந்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப ரிலாக்ஸாக எந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி அம்மா தான் வந்து சமையல் பண்ணுறாங்க. சமையல் முடிச்சிட்டாங்க. வத்த குழம்பு, அப்புறம் ஒரு பொரியல், ரசம், சிம்பிளாக சமையல் முடிச்சிட்டாங்க. இப்போ போய் சாப்பிட போகிறேன். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஏதோ ஸ்நாக்ஸ்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அம்மா தான் வந்து பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப கோல்டாக இருந்தது. நேத்திலாம் பார்த்தீங்கன்னா த்ரோட் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்தது. டேப்லெட்லாம் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு சரியாச்சு. என் வாய்ஸ்லேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் நடுவில் நடுவில் சும்மா கவர் பண்ணுறேன் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மத்தியானம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன், அதுவே மறந்துட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். எனக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி ஒரு 5 பேருக்கு ஆர்ட்ரு வந்தது. ஸோ அவங்களுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டேன் நான். ஸோ பேக் பண்ண போகிறேன். அப்புறம் ரைத்தா பாயாசம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி போர்ட்டரில் போட்டுட்டு அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நல்லா தூங்கிட்டேன். வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. எங்கள் அம்மா தான் அப்புறம் எல்லாமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போய் தூங்கிட்டு அப்புறமா ஈவினிங் தாங்க எழுந்திரிச்சேன்.
Hi friends, good evening. Evening snacks வந்து எங்கள் அம்மா வந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சொல்ல சொல்கிறேன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில.
இது பேர் புணுக்கு. 2 கரண்டி கடலைப்பருப்பு, 2 கரண்டி துவரம் பருப்பு, அதில் பாதி, அதான் ஒரு கரண்டி அளவுக்கு பச்சரிசி. இது மூணையும் தனித்தனியாக ஊற வைக்கணும். ஒரு 1 ஹவர் ஊற வைக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, 1 ஹவர் ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா ஒட்டை வடிச்சிடணும். ஒட்டை வடிச்சிட்டு அதில் 2 மிளகா வத்தல், பெருங்காயம், உப்பு, அந்த பச்சரிசி போட்டு முதல்ல கொர கொரன்னு அரைக்கணும். கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறம் அந்த கடலைப்பருப்பையும் நல்லா ஒட்டை வடிக்கணும். வடித்து தான் இது பண்ணணும். அதையும் அரைக்கணும். துவரம் பருப்பையும் அதோடய சேர்த்து அப்படியே அரைச்சிட்டு அப்புறம் வந்து அதில் மஞ்சத்தூள் போட சொன்னேன்னா மஞ்சத்தூள் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து உப்பு போடணும்.
தேவையான அளவு உப்பு.
அப்புறம் தனியாக அந்த ஒரு வாழைக்காய் இந்த இது கேரட் சீவுறது இருக்குல்ல, அதில் சீவிக்குங்க.
கேரட் சீவுறது தெரியல, அதில் பெரிய கேரட் சீவுறதுல
அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாமா? அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அதோட மிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த மாவோட.
சப்போஸ் நார்மல் டேஸ்னால் ஆனியன் கூட ஆட் பண்ணால் பண்ணிக்கலாம்.
அதில் வேற இந்த காய் கூட போட்டுக்கலாம். வாழைக்காயோட சேனக்கிழங்கு, சேனக்கிழங்குல சேப்பங்கிழங்கு இல்லை உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு இப்போ சேர்க்கக்கூடாதனால உருளைக்கிழங்கு சேர்க்கல. அப்புறம் அந்த சேனை சொல்லுவாங்கல்ல, நீங்கள் இந்த ஊரில் மெட்ராஸில் கருணக்கிழங்கு சொல்லுவாங்க, அந்த பெருசாக இருக்குமே அந்த கிழங்கு கூட இதுமாரி திருவி சேர்த்துக்கலாம்.
ம்
ஆனால் மஞ்சள் பொடி போட்டாதான் அந்த கலர் ஒரு மஞ்சள் கலர் அழகாக வரும் இந்த இது குணுக்கு.
ஓகே.
அப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு இவ்வளோ இவ்வளோ சின்ன சின்னதாக இப்படி ஊற்று போட்டு, ஆமாம்
குட்டி குட்டியாக போடணும், வடை மாதிரி இல்லாமல் குட்டி குட்டியாக சின்னதாக.
அப்படி தெரியலன்னா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போடுங்க.
இது நல்லா கிறிஸ்பியாக வருமா மொறு மொறுன்னு?
ஒன்று நல்லா கிறிஸ்பியாக. அதுக்குள்ளே இந்த பிசைகிறப்போ நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாம் கலந்து பிசைகிறப்போ இந்த எண்ணெய் ஃபஸ்ட்டு காய வச்சிருவோமா, அதில் கொஞ்சமாக ஒரு சின்ன கண்ணியில் எண்ணெய் விட்டு இதில் போட்டால் கரகரன்னு இருக்கும். அதையும் சேர்த்து பிசையணும். அதுக்குள்ள கையை சூட வச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்பூனால் இது பண்ணிவிட்டு அப்புறம் பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு இப்படி சின்ன சின்னதாக இப்படி போடணும். இந்த போடுறதை கூட காமிக்கிறேன் இருங்க. ஆனால் மீடியமாக தீ வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே மட்டும் இதாக இருக்கும், உள்ளே வேகவே வேகாது. அப்போதான் கரகரனும் இருக்கும்.
Okay okay.
அதனால் அப்படி செய்யுங்க. இந்த வரேன் போடுறதை காமிக்கிற மாதிரி. இதை இப்படி எடுத்துக்கணும் கையில். இந்த பாருங்க, எப்படி இப்படி கிள்ளி கிள்ளி இப்படி தான் இப்படி நம்மளால இந்த மாதிரி உருட்டி போட்டாலும் சரி, இல்லை இப்படி போட்டாலும் இப்படி கிள்ளி கிள்ளி, அதுதான் அந்த கொஞ்சம் அதோட காண்ற அளவுக்கு கொள்கிற அளவுக்கு இது போடணும்.
ஓகே.
ரொம்ப போட்டாலும் வேகாதுல்ல, அதனால கொஞ்சம் கொள்கிற அளவுக்கு போடுங்க.
ம் ஓகே.
இது பேர் குணுக்கு.
இப்போ வந்து எங்கள் அம்மா அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறாங்க. அதாவது இந்த 15 டேஸ் வந்து ஆனியன் அண்டு கார்லிக் வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ ஈவினிங் எங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும்ல, கடையிலையும் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது. அப்படி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால இப்போ வீட்டில் ஸ்நாக்ஸ் செய்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நாங்கள் சாப்பிட்லாம். ஸோ இதில் வந்து வித்தவுட் ஆனியன் அண்ட் கார்லிக் அப்படின்றதுனால இதை சாப்பிட்லாம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேயே ஹோம்மேடாக பண்ணுறோம் இல்லையா, அதனால் இதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் வந்து சொல்கிறேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் வாட்டி இதை ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வாழைக்காய் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கருணக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் பண்ணுறப்போ நார்மலாக ஆனியன் கூட இதில் சேர்த்து பண்ணிக்கலாம்.
அது மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுடைய க்ரியேட்டிவ் தான். அது மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதை பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணி முடித்ததும் சாப்பிட்டுட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இது பாருங்கள், 2 விளக்கு, பித்தளை விளக்கு நல்ல கனமாக இருக்குது, செம்ம வெயிட்டாக இருக்குது. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 313 ரூபா. இது ஒரு விளக்கே வந்து 313, நல்ல வெயிட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 பிளேட் வாங்கியிருக்கோம், 151 ரூபா. இது கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக தான் இருக்குது. இது வந்து 159, 51, ஓகேங்களா? அப்புறம் இது ஒரு உருளி மாதிரி இருக்குது பித்தளையில். அதாவது சுவாமியை விக்கிரகங்கள்லாம் இதில் வச்சு அபிஷேகம் அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வாங்கியிருக்கோம். இல்லைன்னா வந்து பூஜை பண்ணுறப்போ பூலாம் வந்து இதில் போட்டுட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கோம், இந்த பவுலு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் காமிக்கணும். என் பையன் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி எக்ஸாம் எழுதியிருக்கான். பையனோட ஹிந்தி சர்டிஃபிகேட் வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கான். அவன் 5 எக்ஸாம் எழுதியிருக்கான். இது வந்து 4th எக்ஸாமோட சர்டிஃபிகேட்டு. இப்போ என் பையன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவான் பாருங்கள்.
இந்த ஹிந்தி எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது வந்து தக்ஷிண பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா அப்படின்ற ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதுதான் வந்து இதை வந்து நடத்துது. இது வந்து பார்த்தீங்கன்னா 4th level. ஹிந்தியில் மொத்தம் 8 லெவல்ஸ் இருக்குது. அதில் இது 4th level. இதோட பேர் பிரவேஷிகா. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 பேப்பர் எழுதுகிற மாதிரி வரும். ஸோ ஃபஸ்ட்டு 2 பேப்பர் வந்து முதல் நாள் எழுதிடுவேன், அடுத்த பேப்பர் வந்து அடுத்த நாள் எழுதுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ நான் எழுதுனேன்னா 2021 எழுதுனேன். என்னோட மார்க்ஸ் இங்கே போட்டிருப்பாங்க.
ஓகே,
இது ஃபஸ்ட்டு பேப்பர், இது செகண்ட் பேப்பர், இது தேர்ட் பேப்பர். மொத்தத்தையும் சேர்த்து நான் வந்து 166 எடுத்திருக்கேன். செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன்.
Very good.
September எழுதியிருக்கேன் இந்த எக்ஸாம், 14 செப்டம்பர் 2021.
இதுக்கு அடுத்தது
இதுக்கு அடுத்தது விஷாரத் பூர்வாத்.
அது இன்னும் வரல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இந்த இது பேர் என்ன, குணுக்கு, அது போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதை சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காய் ஃப்ளேவர் தெரியுது. வடை டேஸ்ட் மாதிரி இருக்குது. வடையாட்டம் தான் இருக்குது. நல்லா இருக்குது. ஆனால் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுக்கலாம் போல் இருக்குது. மற்றபடி டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இப்போ நான் இதை வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். ஓகே.
நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா தோசை அண்டு தக்காளி தொக்கு. ஸோ தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து இட்லிக்கு மாவும் காலி ஆகிடுச்சு. ஸோ அதுவும் வந்து ஒரு பக்கம் நான் அரைச்சிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.